உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முன்னூத்தி எட்டு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் முனை என்பது உச்சகட்டமா போயிட்டு இருக்கிறதுனால ஈரான் இன்னைக்கு ஒரு உளவியல் யுத்தம், சைக்கலாஜிக்கல் வார இஸ்ரேல் மேல தொடுத்து இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு தொழுநோய்கள், தொற்று நோய்கள் மற்றும் தோல் வியாதிகள் எல்லாமே காசாவுல இன்னைக்கு அதிகரிச்சு பல குழந்தைகள் இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. இன்னொரு பக்கம் ரஷ்யா இன்னைக்கு முழுக்க முழுக்க ஈரானுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை கொடுக்குது. அதே போல அமெரிக்காவும் வெளிப்படையாகவே இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்கு. சோ இது போருக்கான முன்னேற்பாடோடைய நிலையை நோக்கி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பான நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பத்து மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சோ இந்த வேளையில இன்னைக்கு சைக்கலாஜிக்கல் வார் என்ற அடிப்படையில ஈரான் தங்களது தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த நிலைப்பாட்டை இன்னைக்கு தள்ளி வச்சிருக்கு மற்றும் எந்த நேரத்துல தாக்குதல் நடத்துவோம் சொல்லக்கூடிய விஷயத்தை கூட வெளிவிடாம வச்சிருக்கு. இதற்கு முன்னாடி பாத்தீங்க, நீங்க சிரியாவுல இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தின் மேல சில மாதங்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சு. சோ இந்த தாக்குதலுக்கு உடனடியாகவே வெளிப்படையாகவே பதில் தாக்குதலை நேரம் குறித்து அந்த நாள் குறித்து ஐநாவிடம் கூறி அமெரிக்காவிடம் கூற கூறிட்டு ஈரான் வந்து தாக்குதல் நடத்துச்சு. சோ இது வெளிப்படையான ஒரு தாக்குதல். ஏன்னா அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் என்பது ஒரு தார்மீக கடமையா இருக்கு. அதுவும் ஒரே ஒரு தாக்குதலோட நிறுத்திடுச்சு. மேற்கொண்டு தொடர்ந்து ஈரான் வந்து இஸ்ரேல் மேல எந்த தாக்குதலும் ஏற்படுத்தல. சோ இது அப்போதைக்கப்ப கொடுத்த ரியாக்ஷனா இருந்துச்சு. ஆனா இந்த முறை எடுக்கக்கூடிய இந்த தாக்குதல் என்பது ஒரு முழு வீச்சிலான ஒரு நீண்ட போர்னு நம்ம சொல்லலாம். அந்த போர்ல ஈரானுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு பல்வேறு ஸ்ட்ராட்டஜிக்கான விஷயங்கள் எல்லாமே துவக்கப்பட்டு வருகிறது. சொல்ல போனா ஹனியாவுடைய மரணம் ஆகி கிட்டத்தட்ட நாலைந்து நாள் ஓடிருச்சு. ஆனா இப்ப வரைக்கும் ஐஆர்ஜிசி நாங்கள் இஸ்ரேல் மேல ஒரு வலிமையான தாக்குதல் நடத்த போறோம் சொல்லிட்டு இன்னைக்கு அந்த தாக்குதலுக்கான எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாம இருப்பது நிச்சயமாக பல நபர்களுக்கு கேள்வி இருக்கலாம். என்னப்பா இவங்க வாயிலவுல சொல்லிட்டாங்க, இவங்களுக்குள்ள பயம் இருக்கும் தானே, இவங்க தைரியமா போர்ல இறங்க மாட்டாங்க சொல்லிட்டு வெகுஜன மக்கள் பேசலாம். ஆனா உண்மையா அந்த போர் தந்திரங்களை புரிந்த நபர்கள் ஒரு போர் எப்படி அணுகணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்த உன்னிப்பா பார்ப்பாங்க. ஏன்னா ஈரானுடைய ஐஆர்ஜிசி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா நிச்சயமாக அதை செய்யாம இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த கால இடைவெளி இருக்குல்ல, இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் வாரா தான் இன்னைக்கு போர் வல்லுநர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய அந்த குடியேற்றவாசிகள்லாம் இந்த பயத்தை போக்குவதற்கு போக்குவதற்காக டேப்லெட்ல எடுத்துட்டு இருக்கிறாங்க. உளவியல் அச்சம் இருக்கக்கூடாது, பதற்றம் இருக்கக்கூடாது, நல்ல தூக்கம் வரணும். ஏன்னா நைட்ல தூக்கம் வர்றதில்லை, எப்ப வேணாலும் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணலாங்கிற ஒரு சூழல் இருக்கனால அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவ வீரர்களாகட்டும் குடிமக்கள் ஆகட்டும் யாருமே இரவு முழுக்க தூங்குவதே கிடையாது. சில டேப்லெட்லாம் எடுத்துக்கிறாங்க. சில மால்ல எல்லாம் போய் ஏதாவது சம்பவம் நடந்துருச்சுன்னா உணவுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த மால்ல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் உடனடியாக எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துருக்கிறாங்க. அதுல கூட எப்படி பதற்றம்னா எடுக்கக்கூடிய சமயத்துல பின்னாடி ஒரு நபர் போய் தொட்டா போதும் விருக்குன்னு பயந்துட்டு திரும்பி டேய் யாரா நீ அப்படிங்கிற அந்த உளவியல் அச்சத்தை இன்னைக்கு வந்து ஈரான் ஏற்படுத்தியிருக்கு. இதைதான் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா சொல்றாரு. நிச்சயமாக இது வந்து பெரிய உளவியல் யுத்தம் தான். சொல்ல போனா இந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் நாங்க இடைவெளி விட்டுருக்கோம் பாத்தீங்களா, இந்த நாட்கள் எல்லாமே அவங்களுக்கு நரகமாட்டம் இருக்க போது அவங்க மனநிலை எல்லாமே மிகப்பெரிய பாதிக்கப்பட்டு ஒரு பின்னடைவை சந்திப்பாங்க. இதுவும் எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியா தான் காணப்படுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா சொல்றாரு. உண்மையும் கூட இன்னைக்கு ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா எப்ப தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லக்கூடிய அந்த தேதி தெரியாம மண்டையை பிச்சுக்கிட்டு சின்பட்டு மொசாதெல்லாம் அப்படியே மூக்க தொங்க போட்டுட்டு நாக்க தொங்க போட்டுட்டு அலைஞ்சிட்டு இருக்குது, எப்படா என்ன செய்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்படிதான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி எகிப்து ஒரு ரூமரை கிளப்பி விட்டுச்சு. அது ரூமர் இல்ல, எகிப்துக்கு கிடைத்த தகவல். என்னன்னா நைட்டு ஒன்னு டு நாலு வரைக்கும் ஏதோ பெரிய சம்பவம் நடக்கும் போதுன்னு எகிப்து ஒரு செய்தியை சொல்லிருச்சு. இந்த செய்தி ஆக்சுவலா ஈரான் சொன்ன செய்தி தான். சோ அந்த செய்தி அப்படியே இஸ்ரேலுக்கு போகுது. இஸ்ரேல் வந்து ஒன்னு டு நாலு எல்லாமே அப்படியே கண்ணை மூடாம முழிச்சிருந்து அப்படியே விடிய விடிய பார்த்திருக்கிறாங்க, ஒண்ணுமே நடக்கல. அப்ப அந்த ஒன்னு டு நாலு என்ன நடந்துச்சுன்னா, நான் முன் முன்பு காணொலியிலேயே சொன்னேன், அந்த இடத்துல வந்து ராணுவ பயிற்சி நடந்திருக்குது. எப்படி வந்து நம்ம ஒரு பாம்பை வந்து எக்ஸிக்யூட் பண்றது, எப்படி வந்து அயன்டோமை வந்து கிராஸ் பண்றது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு பல பயிற்சிகள் எல்லாமே வடக்கு ஈரான் பகுதியில நடந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா எனக்கு போர் ஒத்திகை என்பது ரொம்ப முக்கியம். உங்க கையில இருக்கக்கூடிய ஆயுதம் எவ்வளவு பெரிய ஆயுதங்களா இருக்கட்டும், நீங்க அந்த குறிப்பிட்ட போர் சமயத்துல ஏவக்கூடிய சமயத்துல அது செயல் இழந்துருச்சு அல்ல வேலை செய்யலைன்னா அது மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிரும்ல. நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசியாடு தான் எங்க கத்தியை கொண்டு வான்னு இப்படி கத்தி எழுப்பான் பார்த்தா அது பிஞ்சிட்டு வரும். ஏன்னா நேரம் கூடி வரலன்னுவான் அந்த ஆசாரி, ஏன்னா நீ நேரம் கூடி வரலங்கிற அவர்கள் கூடி வந்து விட்டார்களே அப்படிங்கிற கதையாகி போயிடும். சோ அதனாலதான் ஈரான் தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு போர் ஒத்திகை பயிற்சி ஈடுபட்டு இருக்கு. ஏன்னா அந்த அட்டாக் டைம்ல எந்த வித மிசைலும் தப்பாயிடக்கூடாதுங்கிற அடிப்படையில இவ்வளவு துரிதமான ஏற்பாடை வந்து இன்னைக்கு தெளிவா செஞ்சுட்டு இருக்குது. சோ அந்த அடிப்படையில இன்னைக்கு பல்வேறு ராணுவ தளவாடங்கள் ரஷ்யா தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. நான் சொன்னேன் உங்கள்கிட்ட எஸ் போர் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஈரான் முழுக்கவே நிறுத்தப்பட்டிருக்கு. ஈரா இது வந்து ரஷ்யாவுடைய தயாரிப்பு. இன்னைக்கு கூடுதலாக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா கூடுதலாக இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொடுத்திருக்கு. இடையில ரஷ்யாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய செய்கோ வந்து இங்க பல விஷயங்களை பேசிட்டு போனாரு. அவர் பேசிட்டு போன பின்னாடி கூடுதலான ராணுவ தளவாடங்கள் விமானம் வழியாக அனுதினமும் ஈரானுக்கு வந்துட்டே இருக்குது. சோ அந்த அடிப்படையில நான் வந்து எலக்ட்ரிக்கல் வார்ஃபேரை பத்தி பேசியிருந்தேன். முதல் கட்டமாக இஸ்ரேல் ஈரானுடைய சில பகுதிகளில் வந்து எலக்ட்ரிக்கல் வார்ஃபேரை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக ஈரானுடைய இஸ்பஹான் இடத்துல வந்து இது ஏற்படுத்துச்சுன்னு சொன்னேன். சோ இதை கண்ட்ரோல் பண்ணுவதற்காக இன்னைக்கு பல்வேறு நவீன ஆயுதங்கள் கொண்டு வரப்படுது. நான் சொன்ன மாதிரி மர்மேக்ஸ் பிஎன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுதம், இது வந்து எலக்ட்ரிக்கல் வார்ஃபேர் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இணைய சேவை சார்ந்த விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது. சோ இந்த ஆயுதங்கள் வந்து இன்னைக்கு அதிகமான முறையில ஈரானுடைய பல பகுதிகளை வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிற விஷயம் நமக்கு பார்க்க முடியுது. ஈரானுடைய ஐஆர்ஜிசி நீங்க அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்த மட்டும் வெளியிட்டு இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஐஆர்ஜிசி கையில இதுவரையும் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் ரஷ்யா பல்வேறு நாடுகளுடைய உதவியோடு கிடைத்த ஆயுதங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ஆயுதங்கள் அவங்க கை இருப்புல இப்ப இருக்காம. ஆனா அவர்கள் இதுவரையும் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மட்டும் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மிச்சம் எல்லாமே அப்படியே இருக்கு. அதுல குறிப்பாக ஆன்டி ஷிப் மிசைல் இருக்குல்ல, அதாவது கடலை தாண்டி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடல் பயணத்தை தாண்டி ஒரு கப்பலை, போர்க்கப்பலை தாக்கக்கூடிய அந்த மிசைல்கள் எல்லாமே இன்னைக்கு அவங்களுடைய ஆயுத களஞ்சியத்துல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முழு தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலுல வெறும் இருநூத்தி பத்து தான் பயன்படுத்தி இருக்காங்கன்னா அதற்கே இன்னைக்கு இஸ்ரேல்னால தாக்கு பிடிக்க முடியல. அப்ப இந்த ரெண்டாயிரம் சில்லறையும் தா இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் பயன்படுத்திட்டா நிலைமை எந்த அளவு இஸ்ரேலை நோக்கி அழிவை நோக்கி கொண்டு செல்லும் அப்படிங்கிறத யோசிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். மறுபக்கம் அமெரிக்கா இன்னைக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுக்குது இஸ்ரேலுக்கு. ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடந்துச்சுன்னா அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஈரான் மிகப்பெரிய ஒரு அபாயத்தை நோக்கி போகும் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்துட்டு மறுபக்கம் ஈரானை சாடுது. ஈரான் என்ன சொல்லுதுன்னா, நீ இஸ்ரேல் மேல கை வச்சேனா, இஸ்ரேல் அடிச்சேனா, இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை நசுக்கிறேனா நிச்சயமாக ஈரானுடைய தெஹ்ரான் அழிஞ்சு போயிரும், நாங்க அழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையை மிரட்டும் தொனியில இன்னைக்கு அமெரிக்கா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கு. அமெரிக்காவும் தொடர்ந்து பல்வேறு ராணுவ தளவாடங்கள், போர்கள், போர்க்கருவிகள் எல்லாமே கொடுக்குது. இந்த இடத்துலதான் ஹிஸ்புல்லா ஒரு விஷயத்துல அலர்ட் ஆயிருச்சு. என்னன்னா இவங்க தொடர்ந்து எங்க கொடுத்துட்டு இருக்காங்கன்னா சைப்ரஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சைப்ரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த துறைமுகம் ரொம்ப முக்கியமான துறைமுகம். இந்த துறைமுகத்துல இருந்து தான் இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய டெல்லவிக்கு ஆயுதங்கள் எல்லாமே சப்ளை ஆயிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தி கிடைக்குது. அதனால ஹசன் நசருல்லா சொன்னார் இடையில, இந்த சைப்ரஸ் இருக்குல்ல, அந்த சைப்ரஸ் யூகே உடைய ராணுவ தளம் இருக்காங்க, அந்த தளத்தை நாங்க தாக்குவதற்கு குறி வச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், இந்த சைப்ரஸ்ல பாத்தீங்கன்னா அமெரிக்காவாகட்டும் அதே மாதிரி பிரிட்டன் ஆகட்டும், இந்த இரண்டு நாடுகளும் யூஎஸ் யூகே இந்த இரண்டு நாடுகளும் சைப்ரஸ்ல இருந்து ஆயுத தளவாடங்களை எல்லாம் உற்பத்தி செய்து கிடங்குல பதுக்கி வச்சு அங்கிருந்து நிறைய டெல்லிக்கு சப்ளை பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. சோ இதை அறிந்து கொண்ட ஹிஸ்புல்லாவை சார்ந்த ஹசன் நசருல்லா இன்னைக்கு இந்த யூகே உடைய அந்த தளம், யூகே யூஎஸ்ஏ உடைய அந்த சைப்ரஸ்ல இருக்கக்கூடிய தளத்தை நாங்க குறி வச்சு அடிக்க போறோம்னு சொல்லக்கூடிய செய்தியை தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க. அடுத்து இன்னைக்கு லெபனானுடைய ஹனாவா என்று சொல்லக்கூடிய பகுதி, இங்க இருக்கக்கூடிய குடிமக்கள் சூழ்ந்த பகுதி மேல இன்னைக்கு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு அழி இன அழிப்பை செஞ்சிருக்கு. சில நபர்கள் இறந்ததான செய்தியும் அண்மையாக வந்துட்டு இருக்கு. அதே போல இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா பாத்தீங்கன்னா வடக்கு இஸ்ரேல் பகுதியில பதினைந்து ராக்கெட்டுகளை ஏவி இருக்கு. அதே போல ஒரு அயன்டோம் தொழிற்சாலையும் அழிச்சிருக்கு ஹிஸ்புல்லா. சோ பதிலுக்கு பதில் தொடர்ந்து அனுதினமும் ஹிஸ்புல்லா என்ன பண்ணிட்டு இருக்கு, தொடர்ந்து தாக்குதலையும் ஆஹ் அச்சுறுத்தலையும் கொடுத்துட்டு இருக்கு. இதே போல இஸ்ரேலுடைய ஒரு முக்கியமான ஒரு கமிட்டி, இந்த கமிட்டியுடைய பேர் இஸ்ரேல் பிராட்காஸ்ட் கார்பரேஷன் சொல்லக்கூடிய இந்த கமிட்டி, இது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. என்னன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய ஜெனரல், அதே மாதிரி பாதுகாப்பு அமைச்சகத்துடைய தலைமையகம், இது எல்லாத்தையும் ஈரானும் ஹிஸ்புல்லாவும் ஒன்றாக சேர்ந்து தாக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. சோ அதனால அந்த இடத்துல செக்யூரிட்டியை வந்து இன்னைக்கு டைட் பண்ணிட்டு இருக்குது இஸ்ரேலுடைய ஐடி ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.